வணக்கம் அன்பு நண்பர்களே. ஏப்ரல் மாதம் ரெண்டாவது வாரத்தில் இருக்கோம். இன்னைக்கு திங்கட்கிழமை 7ஆம் தேதி. இன்னைக்கு எத்தனை வேலை வாய்ப்புகள் சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். மெயினாக ஜிவிஎஸ்ல நம்ம சொல்கிற அத்தனை வேலை வாய்ப்புமே இன்னைக்கே இன்டர்வியூ போகிற அதிக சம்பளத்தில் இருக்கிற திருப்பூர் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள், திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் இருக்கிற ஹை சேலரி வேலை வாய்ப்பு தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sun knit fashion production incharge கேட்குறாங்க. இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் சம்பளம் பார்த்தீங்கன்னா 26,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட காங்கி ரோட்ல இருக்குது. அடுத்த நிறுவனம் பாருங்க, சமையல் வேலைக்கு பெஸ்ட் கார்பரேஷன். இந்த நிறுவனத்துல சமையல் வேலைக்கு 100 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி பர்சன் கேட்குறாங்க. 29,000 ரூபா வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட நியூ திருப்பூர்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு ரிதம் ஃபேஷன் கட்டிங் இன்சார்ஜ். இந்த நிறுவனம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தாராபுரம் ரோட்ல இருக்குது. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு திங்கட்கிழமை இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற வேலை வாய்ப்புகள். கால் பண்ணோன்னா உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புல நம்ம ஹெச்ஆர் உங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனி உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு இலவசமாகவே அனுப்புவாங்க. நீங்க இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணிடலாம். வாங்க டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இதுல ரிதம் ஃபேஷன்ல கட்டிங் இன்சார்ஜ் 26,000 சம்பளம். அடுத்து பாருங்க, ரிதம் ஃபேஷன்லேயே ஃப்ரெஷர் இருக்கு, 16,000 சம்பளம். அப்புறம் கிரியேட்டிவ் லைஃப் ஸ்டைல், இந்த நிறுவனத்துல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. மெஷர்மெண்ட்லாம் செக் பண்ணிக்கிற மாதிரி 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறீங்க. காந்தி நகர் அவினாசி ரோட்ல creative life style quality controller இருக்கு. அடுத்த நிறுவனம் my dreams. இந்த நிறுவனத்துல 18,000 ரூபாய் சம்பளத்துல சிஸ்டம் ஒர்க்கு டேட்டா என்ட்ரி மாதிரி புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கு. அடுத்த நிறுவனம் பாத்தீங்கன்னா ஜிபி எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் இருக்கு. மெர்ச்சன்டைசர் என்ன சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 34,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. My dreams GB export, GB எக்ஸ்போர்ட்ல 34,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கிற அவுட் சைடு யூனிட்டை ஃபாலோ பண்ற மெர்ச்சன்டைசர் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டு, 34,000 சம்பளம். ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். 22,000 23,000 இண்டிவிஜுவலா ஆர்டரை பார்த்தவங்களா இருக்கணும். அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டு. கொங்குநாயகர் கோயில் காலேஜ் ரோட்ல இருக்குது.
இந்த மாதிரி இன்னைக்கு டேட்ல 434 நிறுவனங்கள்ல அங்கேரிவாளையம் ரோட்ல 29 நிறுவனங்கள், அவனாசி ரோட்ல 68, காலேஜ் ரோட்ல 22, தாராபுரம் ரோட்ல 76, காங்கி ரோட்ல 53, கொங்கு மெயின் ரோட்ல 20, மங்கள ரோட்ல 28, தமிழ்நாடு முழுவதும் 11 வேலை வாய்ப்புகள். பல்லடம் ரோட்ல 51, PN ரோட்ல 47, திருப்பூர் மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11, ஊத்துக்குளி ரோட்ல 18ன்னு மொத்தம் 434 நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க, அனைத்து வேலை வாய்ப்பும் இப்ப லிஸ்ட் ஆயாச்சு. இந்த ஏப்ரல் மாசம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு சேரணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிற ஏரியாவில் இலவசமா தேடிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.